நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
முதலமைச்சர் mkstalin அவர்கள் திடீரென ஒரு கருத்து ஒன்றை சொல்லியிருக்கிறார். எங்களுடைய கூட்டணிக்கு புதிதாக கட்சிகள் வந்து இணையலாம் அப்படின்னு சொல்லிட்டு, மேலோட்டமான ஒரு வார்த்தையை அதை பார்க்கலாமா, இல்ல ஆழ்ந்த அர்த்தம் பொதிந்த ஒரு வார்த்தை?
இது தெளிவான வார்த்தை. டிஎம்டிகேவோட பேசிகிட்டு இருக்காங்க. பாமக உடஞ்சி ஒரு செக்ஷன் வரும் வாய்ப்பு இருக்குது. ராமதாஸ் பாமக வர வாய்ப்பு இருக்குது. கூட்டணிக்கு புதிய கட்சிகள் வர வாய்ப்பு இருக்குன்னு சொன்னார் முதலமைச்சர். இப்போ இருக்க கட்சிகள் போவாதுன்னு அவர் சொன்னார், நம்ம எடுத்துக்கலாம். அவர் அதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் புதிய கட்சிகள் வரும்போது
இல்ல அது எப்படி இதுல கூட்டணிக்கு புதிய கட்சிகள்னா பாமக அப்படின்னா அங்கேயே சிக்கல் இருக்கே, அது வந்தாலே ஒரு கட்சி வெளில போகுமே.
அப்படி உறுதியாக சொல்ல முடியாது. திருமாவோட ஸ்டாண்டில் ஒரு மாற்றம் வந்திருக்க மாதிரி தெரியுது. ராமதாஸை புகழ்ந்து விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமார் கட்டுரை எழுதுறாரு. திருமா சொல்கிறாரு, நான் போடுற பல அம்பேத்கர் சிலைகளை வந்து மாலை போடுற சிலைகள் ராமதாஸ் தான் திறந்து வச்சாருன்றாரு. அரசியல்வாதிகள் பேச்சை வந்து நீங்கள் வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க முடியாது. உடனே அன்புமணி மதவாதி, ராமதாஸ் மத சார்பற்ற அரசியல்வாதின்னு சர்டிஃபிகேட் கொடுப்பார்கள். அதற்கும் வாய்ப்பு உண்டு. ராமதாஸ் உள்ளே வந்தால் விசிகா வெளியில் போய்டுன்றது ரொம்ப ரிஜிட்டாக விசிகா இருக்கும்னு எனக்கு தோணலை. நடக்கிற நிகழ்வுகளை பார்க்கும்போது பாமக உள்ளே வந்தோன்னா விசிகா போகாது. விசிகாவுக்கு இன்றைக்கி போக்கிடம் கிடையாது.
ம்.
விசிகா எங்கேயும் போக முடியாது. அவங்க வந்து இந்த கூட்டணி விட்டு, ஏன்னா ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் தான் போகணும்.
ம்.
விஜயோடலாம் விளங்காது, அது போகாது. விஜயா நாளைக்கு பிஜேபியோட போய்ட்டு அவர் என்ன ஆவார்? அதனால் வேறு ஆப்ஷன் திருமாவுக்கு கிடையாது.
ஓகே.
ஒரு ஃபேஸ் சேவர் என்ன கொடுப்பாங்கன்னா, தவிர பிஜேபியோட அன்புமணி பாமக போயிடுச்சு, இவர் டாக்டர் ஐயா வந்து மத சார்பற்றவர், நமக்கு வராரு, அதையா நம்ம கெடுக்கணும், எல்லாரையும் ஒன்று சேர்த்துக்கிட்டால் தான் பிஜேபியை வீழ்த்த முடியும்.
ம்.
அப்படி ஒரு கம்பி கட்டுற வேலையை திமுகவும் திமுகவுடைய தொங்கு சதைகளும் கண்டிப்பாக அதை மேற்கொள்வார்கள்.
ம்.
அதனால் எங்கள் கூட்டணிக்கு புதிய கட்சிகள் வரலான்னு ஸ்டாலின் சொன்னதை நான் எப்படி எடுத்துக்கணும்னா, தேமுதிக கன்ஃபார்ம்டு தான் எனக்கு தகவல் வருது.
ம்.
இவங்களும் பாமகவும், பாமகவில் ஒரு பிரிவு ராமதாஸ் பிரிவு வருவதற்கு ஓரளவு வாய்ப்பு இருக்குது.
இல்ல இப்படி பேசுறப்ப ராமதாஸ் தலைமையிலான அந்த பாமக தனியாவே வந்துரும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அப்படி கூட போகலாம். தேமுதிக கன்ஃபார்மு, பாமகவில் 50-50 சான்ஸ் இருக்கு இப்போதைய நிலவரப்படி.
ம், ம், ம். இல்ல பாமக உடைஞ்சிருக்குன்றத இது மூலமா உணர்த்தப்படுதா, இல்ல அன்புமணி வரமாட்டாருன்றத சொல்லாம சொல்றீங்க?
பாமக உடஞ்சிருக்கிறத உணர்த்தப்படுது. அன்புமணி கண்டிப்பாக வரமாட்டார். அவர் பிஜேபி ஏடிஎம்கோட தான் போவார்.
ஓகே. ஓகே.
அவர் பக்கம் ஒரு பாமக போவோம் உடஞ்சதுன்னா.
ம், ம். ம், ம்.
இல்லை ராமதாஸ் வந்து நான் ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னார்னா அப்போ அவரை நம்பி இருக்கவனுங்களே எம்எல்ஏ சீட்டு வேணுமே, அது என்ன ஆகாது.
ஓகே.
அதனால் தெளிவாக ராமதாஸ் ஒரு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தை நோக்கி நகர்றாரு.
ம், ம், ம்.
அன்புமணி வழிக்கு வரலன்னா கட்சி உடஞ்சு ராமதாஸ் வெளியேறதை தவிர வேறு வழி இல்லை.
ஏறக்குறைய கடந்த தேர்தல்கள் எல்லாம் பாக்குறப்போ தயவு செஞ்சு இதுக்கு மேல கூட்டணிக்கு யாரும் வராதீங்க அப்படின்னு சொல்ற ஸ்டேஜ்ல தான் திமுக இருந்தது. ஏன்னா அங்க இடம் இல்லை, இட பங்கீட்டுக்கு தொகுதி பங்கீட்டுக்கு இடம் இல்லை. அப்படி இருந்த ஒரு கூட்டணி அதுக்கு பிறகு பெரிய அளவுல எந்த பிரேக்குமே இல்லை. இப்ப ஏன் இப்படி ஒண்ணு எதிர்பார்க்குது?
பயப்படுறாங்க. ஆன்டி இன்கம்பன்சி கடுமையாக வளருது.
விசிகா மேலே ஒரு சந்தேகம் வந்திருக்கு, சிபிஎம் மேலே ஒரு சந்தேகம் வந்திருக்கு, மதிமுக மேலே ஒரு சந்தேகம் வந்திருக்கு. புதிய கட்சிகள் வரலான்றது இந்த கட்சிகளுக்கு ஒரு செக் வைக்கிறது கூட இருக்கலாம்.
ஓகே.
நாங்கள் கூடுதல் இடங்களை பெறுவோம்னு உங்களை நம்பி இல்லைன்னு கூடுதல் இடங்களை கேட்போம்னு சண்முகம் சொல்கிறாரு, திருமா சொல்கிறாரு.
உங்களை நம்பி நாங்க ஒண்ணும் இல்ல,
சண்முகம் என்ன சொல்கிறாரு, வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு எங்களுக்கு குறைஞ்ச சீட்டு இப்போ தான் கொடுத்தாங்கன்னு.
ம்.
இப்போ இந்த பேச்சுவார்த்தை மறைமுகமாக இப்போயே நடந்துகிட்டு இருக்கு. எல்லா கட்சிகளோடையும் மறைமுகமாக பேச்சுவார்த்தை தொடங்கிவிட்டது.
ஓகே. தொகுதி பங்கீடா?
ஆமாம் ஆமாம், எவ்வளோ தொகுதி என்னன்றது தொகுதி ஐடென்டிஃபைடு இல்லை, எவ்வளோ தொகுதின்றது பிரச்சனை.
ஓகே.
இப்பயே பேச்சுவார்த்தை தொடங்கி விட்டது, ஆல்ரெடி ஸ்டார்டட், வெளியில் தெரியாதது.
ஓகே. ஓகே.
இந்த நேரத்தில் தான் பே சண்முகம் வந்து எங்களுக்கு கூடுதல் சீட்டு வேணும், நாங்கள் வரலாறுலேயே இவ்வளோ குறைவாக 6 சீட்டு வாங்கி போட்டிட்டது இல்லைனார்.
ம். ம். ம்.
திரும்ப 15 சீட்டு வேணுன்னாரு. அவங்க 2 பேருக்கும் செக் வைக்கிற மாதிரி தான் தேமுதிகவோட இவங்க பேச ஆரம்பித்தாங்க.
ஓகே.
ஒரு வாரத்துக்கு மேலே புத்தக வெளியீட்டு விழாவில் டிஆர் பாலும் சுதீஷும் கட்டி பிடிச்சிக்கினாங்க. அவர் அண்ணான்றாரு, ஒரு தம்பின்றாரு, பாசமழை பொழியுது. என் ஆடிட்டர் தான் அவருக்கும் ஆடிட்டர்ன்றாரு சுதீஷ். வழக்கமாக இந்த மாதிரி கூட்டணிகள் மாறுறாங்க, புதுசாக வருதுன்னா புத்தக வெளியீட்டு விழாக்களில் தான் அதோட எதிரொலி இருக்கும்.
ம்.
கருணாநிதி காலத்தில் வந்து எதிரும் புதிருமான கட்சிகளோட கூட்டணி போக போகிறாருன்னா எலெக்ஷனுக்கு 6 மாதம் முன்னால் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் சந்திச்சுப்பாங்க. அதான் நேற்று முந்தா 4 நாள் மேலே நடந்திருக்கு. ஸோ தேமுதிக உள்ளே வருது அநேகமாக கன்ஃபார்ம். தேமுதிக உள்ளே வந்ததுன்னா இப்போ இருக்க சீட்டெல்லாம் எப்படி பகிர்ந்து கொடுப்பாங்க? ஆல்ரெடி எல்லாரும் 6 6 6ன்னு கொடுத்துருக்காங்க. தேமுதிக உள்ளே வந்ததுன்னா இவங்களுக்கெல்லாம் 3 3 3 கொடுப்பாங்களா, இல்லை 5 5 5 கொடுப்பாங்களா? இந்த கூட்டணி கட்சிகள் கொடுக்குறத வாங்கிட்டு போகணும், வேறு ஆப்ஷனே அவங்களுக்கு கிடையாது.
ம். ம். ம்.
அப்போ இந்த கட்சிகளை காமிச்சு இவங்க நல்லா அவங்கள வந்து வழி கொண்டு வராங்க. இப்போ நேற்று பாருங்கள், வைகோ போய் பார்த்துருக்காரு ஸ்டாலினை.
ம்.
திடீர்னு எதுக்கு பார்க்குறாரு? ஏன்னா மகன் வந்து 12 சீட்டுன்னு பேசினது, பொதுக்குழுவில் கண்டமேனுக்கு ஸ்டாலினை பேசினதெல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
2021 மதிமுக டிக்கெட்டில் ஈரோட்லேயே தேர்தலில் நின்ன ஒருத்தர் 4 நாள் மேலே திமுகவில் சேர்ந்துருக்காரு.
ம். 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 ம்.
அவர் கூட மேலே 2 பேர் சேர்ந்துருக்கான்.
ம்.
தோழமை கட்சியிலேருந்து திமுக இந்த 6 வருஷத்தில் யாரும் இழுத்ததே கிடையாது. இது ஒரு வார்னிங் வைகோக்கு, போகிறதுனா போயிடுங்க.
ஓகே.
தோழமை கட்சியிலேருந்து இழுக்கிறாங்கன்னா பெரிய கட்சியை இழுக்குதுன்னா
இல்ல அப்படி தோல்வி பயம் இருக்கிறவங்க கட்சி இருக்கிற கட்சியை இழக்கணும்னு விரும்ப மாட்டாங்கல்ல.
இருங்க, நல்லா சொல்கிறது கேளுங்க. மதிமுகலேருந்து 3 பேரை திமுகவில் ஏன் சேர்க்குறாங்க? இது வரைக்கும் தோழமை கட்சியில் 2019 இந்த அலையன்ஸ் வந்ததுலேருந்து யாரையும் சேர்த்துருக்காரா ஸ்டாலின்? ஒருத்தர் கூட சேர்த்ததில்லை. ராயபுரம் மனோ காங்கிரஸ்லேருந்து வெளியேறி வரும்போது அவரோட ஃபஸ்ட்டு சாய்ஸ் திமுக தான். இப்போ ஸ்டாலின் சொன்னது நாங்கள் கூட்டணியில் இருக்கோம், சேர்த்துக்க முடியாதுன்னா. அப்போ தான் அவர் ஏடிஎம்கே போனார். இன்றைக்கி இதே மாதிரி மதிமுகவில் 21 கேண்டிடேட்டாக இருந்த ஒருத்தரும் இப்போ திமுகவில் திருப்பூர் மாவட்டத்தில் பொறுப்பாளராக இருக்க 2 பேரும் ஸ்டாலின் முன்னால் திமுகவில் சேர்றாங்கன்னா அது திமுகவோட சித்து விளையாட்டு. மதிமுக மடச்சுக்கிட்டு இருக்கு திமுக. அதை பற்றி ஒரு வார்த்தை ஏற்று பேச முடியல வைகோவால். உங்கள் கட்சியிலேருந்து இழுத்துருக்குது. இது வரைக்கும் நீங்கள் ஏடிஎம்கே இருக்கும்போது நடந்திருக்காது.
ஆனா போய் அந்யோன்யமா நாங்க ஆதரவு தரோம் திமுக.
அப்படிதான் பேசுகிறாரு. அதை தான் நான் கேட்குறேன், வெட்கமாக இல்லையா மதிமுகவுக்கு?
ஏன் எதிர்த்து பேச முடியல?
சுயமரியாதையை மதிமுக இந்த அளவுக்கு எதுக்காக திமுக கிட்ட இழக்குது?
ம்.
கூட்டணி கட்சியில் இருக்கவங்கள திமுகவில் சேர்த்துக்கிறாங்கன்னா அது தெளிவாக திமுக கொடுக்குற சிக்னல் கூட்டணி கட்சிகளுக்கு. அப்பா நீயே பார்த்து விலைகிடு, இல்லைன்னா போன தடவை 6 சீட்டு கொடுத்தா இந்த தடவை 3 சீட்டு வரும், அப்படிதான் பேசுவாங்க.
ம்.
6 சீட்டு போன தடவை கொடுத்ததையே கொடுத்தா கூட இந்த தடவை ரொம்ப மதிமுகவை மண்டியிட வைப்பார்கள்.
ம்.
ஏங்க, 4 நாள் முன்னால் உங்கள் கட்சியிலேருந்து போட்டி போட்ட ஒருத்தர் 21ல் டிக்கெட் வாங்கி லோக்சபா எலெக்ஷனில், ப்ளஸ் இப்போ சிட்டிங்கில் இருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்ட மதிமுக இளைஞரணி செயலாளர் ஒருவர், அப்புறம் இன்னொரு விங்கிலேருந்து ஒருத்தர், 3 பேர் சேர்றாங்க முதலமைச்சர் முன்னால். முரசொலியில் அறிவாலயத்திலேருந்து ப்ரெஸ் ரிலீஸ் என்ன வருது தெரியுமா? மாற்றுக் கட்சியிலேருந்து திமுகவில் சேர்ந்தனர். ஏன் மதிமுகன்னு போட? முதல்ல மாற்றுக் கட்சினாலே அது ஒரு கேலி கூத்து ரவுண்ட். அதுவெல்லாம் வந்து ஒரு ரொட்டேஷனில் இருப்பானுங்க. நாளைக்கு அண்ணா திமுகவில் திடீர்னு 5000 பேர் திமுகலேருந்து விலைக்கு சேர்றாங்கன்னா அதில் இவங்களும் முன்னால் இருப்பாங்க. இதெல்லாம் காசு தான், இது வேறு ஒன்றும் கிடையாது. அதல்ல பிரச்சனை. ஒரு தோழமை கட்சி 2019லேருந்து இப்படி ஒரு எதிர்மறை அரசியலை ஸ்டாலின் அவர்கள் செய்ததே இல்லை. இந்த தடவை செய்கிறாரு. இது எவ்வளோ தூரம் உங்களுக்கு அவங்க அலையன்ஸுக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கல். சரி, இதை பற்றி வைகோ கேட்க மாட்டாரா? கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் 4 நாள் பொறுத்து ஸ்டாலினை பார்த்து கட்டி பிடிச்சிக்கிட்டு திமுக கூட்டணி அரணாக இருக்கிறதுன்றாரு. உங்கள் கட்சியிலேருந்து 3 பேர் இழுத்துருக்காங்க சார். அப்போ தோழமை கட்சிகளோட லட்சணம் இவ்வளோ தான், முதுகெலும்பு இவ்வளோ தான்.
ஏறக்குறைய ஒரு தேர்தல் வருது அப்படின்னா ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைலாம் ஆரம்பிக்கும். இவ்வளவு முன்கூட்டியே ப்ரிப்பேர் ஆகிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, 2 தரப்புமே ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க. அது பிஜேபி ரொம்ப ப்ரிப்பேர் ஆகிறதால தான் இவங்களும் ப்ரிப்பேர் ஆகிறாங்க.
இதுக்கு முன்னாடி பிஜேபி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஆமாம், அமித்ஷாவோட அந்த நடவடிக்கைகள் தான். அவங்க வந்து இன்னும் கரெக்டாக 8 மாதம் இருக்குது எலெக்ஷனுக்கு. இதெல்லாம் சரியா அதுக்குள்ளே கீழே ஜெல்லாயிடும், மக்கள் பிஜேபி பண்ண தப்பெல்லாம் மறந்துடுவாங்கன்னு அவங்க நம்புகிறாங்க.
ம்.
அது பொய்யா மெய்யான்றதெல்லாம் வரும் தேர்தலில் தான் ஜெயிக்கும்.
ம்.
மற்றபடி இது வந்து தேர்தல்களுக்கு எனக்கு தெரிஞ்சு திமுக கடந்த கால வரலாறுல ஒரு தடவை கூட இவ்வளோ நாள் முன்னாலெல்லாம் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினதே கிடையாது. 8 மாதம் இருக்குது என்ன கரெக்டாக.
8 மாசம்.
அதுக்குள்ளே என்ன உங்களுக்கு வந்து தேர்தலை பற்றின இவ்வளோ கவலை என்ன?
எந்த அழுத்தம்?
தோற்றுருவோமோன்ற பயம், இவ்வளோ இருந்தும் தோற்றுருவோமோன்ற பயம், பெரிய கூட்டம்.
பட் எதிர்கட்சிகள்லாம் எதிரணி சிதறுண்டுல கிடக்கு.
ஆனாலும் அவர்களுக்கு நல்ல கேள்வி, ஆனாலும் அவர்களுக்கு நம்பிக்கை வர மறுக்கிறது.
ஓகே.
நியாயமாக பார்த்தீங்கன்னா 3 தேர்தல் அபாரமாக ஜெயிச்சவங்க இந்த அலையன்ஸ் இன்டாக்டாக தான் இருக்குது, வெளியில் ஒன்றும் இப்போ மாறிட போகிறது இல்லை.
ம்.
ஏன் வந்து அப்போ திமுகவுக்கு இன்னமும் ஆட்சி இழந்துருமோன்ற பயம் வருது?
ஆன்டி இன்கம்பன்சி இருக்குதா?
ஆன்டி இன்கம்பன்சி ஒரு காரணம், அதுவும் ஒரு காரணம்.
ம்.
இவங்க ஆன்டி இன்கம்பன்சி என்ன தான் இல்லைனாலும் ஆன்டி இன்கம்பன்சி ஒரு மிக முக்கியமான காரணம். ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னா திமுகவும் திமுகவோட தொங்கு சதைகளும் கதை அளந்துன்னு இருக்காங்க.
ம். ம். ம்.
அது எப்படி 5 வருஷம் ஆட்சியில் ஆன்டி இன்கம்பன்சி இல்லாமல் இருக்கும்? இந்த 3வது தடவை மின் கட்டண உயர்வு ஜூலை 1ஆம் தேதி நடைமுறைக்கு வந்தது.
ம். ம். ம்.
மக்களுக்கு பாதிப்பு இல்லை, ஆனால் அரசாங்கம் ஹவுஸ் ஹோல்ட்ஸு கட்டியிருந்தாங்க. அடுத்த வருஷம் கட்ட மாட்டான், ஏன்னா எலெக்ஷன்றதுனால. சிறு குறு தொழிலுக்கு வாங்க, அங்கே வந்து பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. சின்ன கடை வச்சுருந்தவங்க 2000 ரூபாய் 2 மாதத்துக்கு ஒரு தடவை கட்டணும், இப்போ 7000 ரூபாய் கட்டணும். ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னு சொல்லுபவர்கள் திமுக அல்லாதவர்கள். நான் சொல்கிறேன், திமுக நண்பர்கள் எதை வேணா சொல்லலாம், நான் அவங்கள சொல்லலை. திமுகவை சாராத திமுகவை ஆதரிக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குல்ல, பத்திரிகையாளர்ன்ற போர்வையில், அரசியல் பார்வையாளர்ன்ற போர்வையில் திமுகவுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு சொம்படிக்கிற கூட்டம் ஒன்று இருக்குது, முட்டு முட்டு கொடுக்குற கூட்டம், அவங்கள சொல்கிறேன்.
ம்.
ஆன்டி இன்கம்பன்சி இல்லை என்று சொல்லக்கூடிய இவர்கள் அயோக்கியர்கள்.
ம்.
திமுக கிட்ட பெற வேண்டியதை பெற்றுக்கொண்டு இப்படியெல்லாம் இவர்கள் கூவிக்கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
குறைஞ்சபட்ச அறிவு இருந்தால் ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னு ஒருத்தன் சொல்ல மாட்டான்.
ம். ம்.
Any government will go unpopular day by day.
ம்.
இது ஆன்டி இன்கம்பன்சியாக இல்லைன்னு ஆர்கியூ பண்ணுறது மாதிரியான அயோக்கியத்தனம் எதுவுமே இருக்க முடியாது. என்ன ஒன்று, அதை இன்னைக்கு ஃபார்மலைஸ் பண்ணுறதுன்னுவாங்க. ஒரு அதாவது அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு பொலிட்டிக்கலாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண ஆள் இல்லை, அது உபயோகப்படுத்திக்க ஆள் இல்லை.
அதை உபயோகப்படுத்திக்கிறதுக்கு.
ஆன்டி இன்கம்பன்சி எல்லா கவர்மெண்ட்லேயும் உண்டு, இந்த கவர்மெண்ட்லேயும் இருக்குது. ஆனால் உபயோகப்படுத்திக்க ஆள் இல்லைன்றது தான் திமுக பலம்.
இன்னமும் அந்த சுச்சுவேஷன்ல தான் ஏடிஎம்கே கூட்டணி இருக்கா?
ஆமாம், ஏடிஎம்கே கூட்டணி அப்படி தான். அந்த ஏடிஎம்கே கூட்டணி ஜெல்லே ஆகலை, நம்பர் 1. நம்பர் 2 வந்து இந்த ஆன்டி இன்கம்பன்சி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுற அளவுக்கு எந்த எதிர்கட்சிக்கும் இன்றைக்கி ஒரு இமேஜினேஷன் இல்லை.
ஓகே.
திமுகவோட மிகப்பெரிய பலம் அவங்களுக்கு எதிர்கட்சியே இல்லை. அதனால தான் நம்ம அடிக்கடி பேசணும் தான், ஸ்டாலின் தான் most luckiest chief minister in Tamil Nadu. இந்த மாதிரி இருப்பது ஜனநாயகத்துக்கு ரொம்பவும் ஆபத்து.
இதுல இன்னும் ஒண்ணு, பாமக உள்ள வருது, திருமாவளவன் மனம் மாறுகிறார் அப்படின்றது ஒண்ணு. ஆனா திருமாவளவன் பெரிய அளவுல சில விஷயங்கள்ல சமரசம் செய்து கொண்டது இல்லை. இதை அவர் முதன்மையான ஒரு காரியமா வச்சிருக்கிறார். ஒருவேளை பிடிவாதம் பிடித்தால் திருமாவை இழக்க திமுக தயாரா இருக்கா?
இழக்க தயாராக இருக்க மாட்டாங்க, சம்மதிக்க வைக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் மேற்கொள்வாங்க. இப்போ பாமக ஒரு ஷார்ப்பாக போய் உடையுதுன்னா, ராமதாஸ் பிஜேபிக்கு எதிராக ஒரு 2 ஸ்டேட்மெண்ட் விட்டாருன்னா, அது பாருங்கள் டாக்டர் திருந்துட்டாரு அப்படின்னு ஒரு சால்ஜாப்பு சொல்லி ஒரு முகமூடி கொடுத்து திருமா உள்ளே இழுக்க பார்ப்பாங்க.
ஓகே.
திருமா எங்கே போவார் நான் கேட்குறேன்.
விஜய்
கொள்கை வீரனாக இருக்க திருமா எங்கே போவார்?
விஜய் இல்ல, அவர் இன்னொன்னு சொல்றாரு, எனக்கு வெற்றியே வேணாம், நான் ஃபார்மாலிட்டி கேண்டிடேட்டை போட்டு சும்மா சந்திப்பேன் தேர்தலை.
அது விளங்காதுங்க. அது மிரட்டுறாரு திமுக, அண்ணா திமுகவை மிரட்டுறாரு. என்னதான் இருந்தாலும் அவருக்கு ஒரு 1.5% ஓட்டு இருக்குது, 1% வச்சுக்கோங்க. திருமா வந்து இந்த பேட்டி என்பது மிரட்டல். நான் தெளிவாக சொல்கிறேன்.
வெற்றி, மற்றவர்களுடைய வெற்றியை நிர்ணயிக்கிற அளவுக்கு ஓட்டு இருக்கா?
சில தொகுதிகளில் இருக்குது, சில தொகுதிகளில் இருக்குது.
ஓகே.
சரி, திருமா வெளியில் போயிட்டால் அது பர்செப்ஷன் தோல்வி திமுக, அது ரொம்ப முக்கியம். ஆக்சுவல் தோல்வியோட முக்கியம் பர்செப்ஷனில் ஜெயிக்கிறது.
அதுல கொள்கை பிடிப்புள்ள தலைவரா அவர் இருக்காரு, கொள்கைக்காக.
100% கொள்கை பிடிப்புள்ள தலைவர் தான். எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் மாறின ராமதாஸுக்காக நீங்கள் திரும்ப இழப்பீங்களா? இப்போ சொல்கிறாருங்க ராமதாஸ், எவனுமே அதை பெருசுப்படுத்தலை. யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் போய் அவரை பேட்டி எடுக்கிறான், அப்புறம் புதிய தலைமுறை எடுக்கிறான், எல்லாரும் எடுக்கிறாங்க. இப்போ அவர் 2 நாளுக்கு முன்னால் சொல்லியிருக்காரு, NDTV கொடுத்த பேட்டியில், மத்திய பாஜக அரசு எப்படி இருக்குன்னு நன்றாக இருக்கிறது, மோடி நல்ல நண்பர், நன்றாக ஆட்சி பண்ணுறார். இப்போ 2 நாளுக்கு முன்னால் ராமதாஸோட ஸ்டேட்மெண்ட், வெளிப்படையாக பிஜேபிக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குற நரசிம்மராவ் மோடி கவர்மெண்ட்டுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குற ஒரு தலைவரை போய் செல்வ பெருந்தகை பார்க்குறாரு. பார்த்துட்டு வந்து வெளியில் வந்து ராமதாஸும் திருமாவும் இருக்க கூட்டணி என்னை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் கூட்டணின்றார். என்னது இதெல்லாம்? ஒன்றும் கொள்கை பிடிப்பும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது. அப்பாக்கும் மகனுக்கும் சண்டைன்னா அப்பா திமுக, புள்ள அண்ணா திமுக கூட்டணி வந்தால் ஒரு வேளை இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, யார் ஜெயித்தாலும் குடும்பத்துக்கு லாபம். அப்பா ஜெயித்தாலும் புருஷன் குழந்தைக்கு லாபம்.
இல்ல, இப்படி பிளவுபட்ட பாமக ஒரு கூட்டணிக்கு வருதுன்னா அது பலத்தை கொடுக்குமா? அது
ஒன்றுபட்ட பாமகவே இனிமேல் பலத்தை கொடுக்காது. பிளவுபட்ட பாமக வரைக்கும் ஏன் போறீங்க? பாமகவோட வாக்கு வங்கி நிரந்தரமாக எரோடா இருக்கு.
இல்ல சார், அவங்களுக்கு அந்த வன்னியர்களின் ஓட்டு
விஜய் ஃபேக்டரில் அதெல்லாம் இருக்குது. அவங்க பெருமையாக டம்பட்டை அடிச்சுக்கிற அளவுக்கு இல்லை. அதனால பாமக பிரச்சனை அடிப்படையில் குடும்ப பிரச்சனை. இப்போ பாமக உள்ளே வந்துன்னா உங்கள் கேள்வி வந்து திரும்ப என்ன பண்ணுவார்னு, உடஞ்ச பாமக தானே உள்ளே வருது.
திருமாவை சரிகட்டுற வேலைகள் இப்போ நடந்து கொண்டிருப்பதாகத்தான் நான் அறிகிறேன்.
செல்வ பெருந்தகை அங்க போய் சந்திச்சதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் இதுவா?
செல்வ பெருந்தகை போய் சந்தித்தது முதலமைச்சரோட சம்மதத்தில் ஆசீர்வாதத்தில் தான் சந்திச்சிருக்கார்.
ஓகே.
இல்லாட்டி அவர் போய் சத்தியமாக பார்த்துருக்க மாட்டார். ரெண்டாவது, அது வந்து ராமதாஸை உள்ளே இழுக்கிறது ஒரு பக்கம், திருமாவுக்கு வைக்கிற செக். மதிமுகலேருந்து 3 பேரை உள்ளே இழுத்து மதிமுக செக் வச்சு நேற்று வைகோவை கூட்டின்னு வந்து பேசி வைகோ வந்து கம்ப்ளீட்டாக சரண்டர் ஆகிட்டார், சரணாகதி அடைந்து விட்டார் வைகோ. அதனால் இனிமேல் எந்த பிரச்சனையும் மதிமுகலேருந்து திமுக வராது. அந்த மாதிரி திருமாவை வழி கொண்டு வரதுக்கான முயற்சிகள் தான் செல்வ பெருந்தகை மூலமாக ராமதாஸ் கிட்ட போகிறது. கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு இருக்கிறதுனா இருங்க, இல்லை யார் வேணால் போகலாம். வாழ்த்தி நாங்களே அனுப்பி வைக்கிறோம், எங்கிருந்தாலும் வாழ்க. அதனால் போக மாட்டாங்க யாரும். ஒருவேளை ராமதாஸ் பாமக உடச்சிக்கிட்டு உள்ளே வந்தாகும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அன்புமணி தலைமையில் இருக்க பாமக சத்தியமாக திமுக பக்கம் வராது. அது ஏடிஎம்கே பிஜேபியோட தான் போகுது கட்சி உடஞ்சதுன்னா. ராமதாஸ் இந்த பக்கம் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்தாருனாலும் அவரால் என்ன பெருசாக கட்சிக்கு லாபம் தான் எனக்கு புரியல. கூட்டணிக்கு
இல்ல, இப்ப உடஞ்ச பாமகன்றீங்க, எந்த பக்கம் பாமக தொண்டர்கள் நிப்பாங்க? அன்புமணி கிட்ட அந்த தொண்டர்கள் செல்வாக்கு இருக்கா, ராமதாஸ் கிட்ட இருக்கா?
தொண்டர்கள் நான் அறிஞ்ச வரையில் திமுகவுக்கு எதிராக தான் இருக்காங்க பாமக தொண்டர்கள். அதனால் அவங்க அன்புமணி பக்கம் போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் வன்னியர் ஓட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது ராமதாஸ் பக்கம் இருக்குது.
இல்ல, பாமக ஓட்டே பெரிய அளவுல வன்னியர் ஓட்டு தானே.
ஒன்றுபட்ட அது வன்னியர் ஓட்டு தாங்க. வன்னியர் சங்கத்தில் இருக்கவங்க ஓட்டை நான் சொல்கிறேன். நான் வன்னியர் சங்கம் பாமகன்னு இப்போ பிரிஞ்சு கிடக்குது.
ஓகே. அதனுடைய ஃபவுண்டர் ராமதாஸ் தான்.
அதனோட ஃபவுண்டர் ராமதாஸ். இப்போ அப்பா புள்ள சண்டையில் கட்சி அன்புமணி கிட்ட இருக்குது, ஆனால் வன்னியர் சங்கம் ராமதாஸ் கிட்ட இருக்குது.
ஓகே.
ரெண்டு பேருமே ஆன்டி டிஎம்கே தாங்க, அதில் எந்த சந்தேகம் வேணாம். அவங்க அதுவும் வந்து இப்போ பிஜேபியோட இன்ஃப்ளூயன்ஸ் வன்னியர் சமூகத்து மத்தியில் அதிகமாக போயிட்டு. ஸோ ராமதாஸ் உடைச்சாருன்னா, கட்சியை உடச்சிட்டு வந்தாருன்னா அது நினைத்து பார்க்க முடியாத ஒரு நிகழ்வு. அது அந்த அளவுக்கு அவரே போவாரான்னு தெரியல. இப்போ கூட்டணி பேசுகிறவங்க யாருக்கிட்ட பேசுவாங்க?
எல்லா டைமும் ராமதாஸ் கையெழுத்து போடுறதான் பார்த்திருக்கோம்.
அது கரெக்டுங்க. அன்புமணி தானுங்க மெயின். இப்போ கையெழுத்து தான் ராமதாஸ் போடுவார்.
இல்ல, அவர் இல்லைன்றார், அதிகாரம் இல்லைன்றார் ராமதாஸ்.
அது அப்படி தான் சொல்லுவார். ஆனால் அது இல்லைன்றார்.
அருளை கூட நீக்கி இருக்காங்க எம்எல்ஏவை.
வழக்கம் போல நாடகம் அது. இன்னைக்கு 4 பேர் ராமதாஸ் நீக்குவார். கூட்டணி பேச போகிற தலைவர்கள் யாருக்கிட்ட கூட்டணி பேசுவாங்க சொல்லுங்க?
அன்புமணியே முடிவெடுத்தாலும் ராமதாஸ்க்கு அந்த அப்ரூவல் அத்தாரிட்டி இல்லையா
அவர் கொடுக்க மாட்டார். புள்ள எது சொன்னாலும் அவர் கேட்க மாட்டார்.
சார்? இதுக்கு பின்னாடி பிஜேபி பின்னணி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அவங்க சேர்த்து வைக்க மாட்டாங்களா?
இல்லைங்க, இது நான் பிஜேபின்னு சொன்னதை நீங்கள் ரொம்ப தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க பல பேர். நான் சொன்னதோட அர்த்தம் லார்ஜர் பெர்ஸ்பெக்டிவ் அவங்க உடச்சி தான் பக்கம் எடுக்கணும்னு பார்க்குறாங்க. இப்போ இந்த சண்டை வந்து பிஜேபி ஒன்று சேர்த்து வைக்கணும்னு தான் பார்க்குறான். ஆனால் ஒன்று சேர மாட்டேன். இந்த சண்டை இப்போ திமுக விளையாட ஆரம்பிச்சிருக்கு. செல்வ பெருந்தகை உள்ளே போனது திமுகவோட சித்து விளையாட்டு. பாமகவை எப்படியாவது உடச்சிடணும், அன்புமணியை செல்லா காசு ஆக்கிடணும், ராமதாஸை இந்த பக்கம் இழுத்துடணும், அல்லது என்டிஏ பக்கம் போகாமல் இருக்கணும். நான் சொல்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட்டா சார். எல்லாரும் போய் பேட்டி எடுக்கிறாங்க, அவரை திமுகவை புகழ்றாரு ராமதாஸ், அன்புமணி அதிமுக பக்கன்றாங்க. ராமதாஸ் எங்கே வந்து திமுகவை புகழ்ந்தார்? என்டிடிவிக்கு 4 நாள் முன்னால் கொடுத்த பேட்டியில் மோடி ஆக ஓஹோன்னு புகழ்றாரு. மோடியை புகழக்கூடிய ஒருத்தர் எப்படி திமுக கூட்டணியில் வந்து உட்கார முடியும்?
அட்லீஸ்ட் அன்புமணியாவது தெளிவாக இருக்கார், திமுகவை எதிர்க்கிறாரு, மோடி ஆதரிக்கிறார்.
ம்.
ராமதாஸுக்கு என்ன இருக்குது இன்னைக்கு? திமுக அரசாங்கத்தோட தவறுகளை ரொம்ப ஜென்டிலாக சுட்டி காட்டுறாரு, தோழமை சுட்டு. அதை வெளிப்படையாக மோடியை சப்போர்ட் பண்ணுறாரு. என்டிடிவி இப்போ தேசிய ஊடகத்துக்கு கொடுத்த பேட்டியில் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மோடியை பிஜேபியை வானளவை, குறிப்பாக மோடியை வானளவை புகழ்றாரு. உங்களுக்கு அதை விட தாண்டி செல்வ பெருந்தகை போய் எப்படி பார்க்க முடியும்? எனக்கு வந்து பாமகவும் விசிகாவும் திமுக கூட்டணியில் இருந்தால் எனக்கு மகிழ்ச்சி, இது என் தனிப்பட்ட கருத்துன்றார் செல்வ பெருந்தகை.
ம்.
நீங்கள் பார்த்துட்டு வந்த ரெண்டாவது நாளே அவர் மோடியை சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு ராமதாஸ். அப்போ இந்த ராமதாஸை கூட்டின்னு வந்து கூட்டணியில் வச்சுப்பியா?
எல்லா பக்கமும் ஒரு ம்.
அதாவது ஜெயிக்கிறதுக்கு எவன் வேணா எவன் கூட வேணா போகலாம், எவனுக்கும் சூடு சொரணை எந்த விதமான நாம்ஸும் கிடையாது. இல்லை,
பாமகவை உள்ளே இணைக்க வேண்டிய நிர்பந்தம் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு வெற்றிக்காக வந்ததா, அல்லது உள்ள இருக்கக்கூடிய சில மூத்த தலைவர்கள் அப்பையில இருந்து பிரஷர் கொடுத்துட்டு இருக்கதா சொல்றாங்க சில வன்னியர் சமூகத்தை சார்ந்த அமைச்சர்கள்.
எல்லாம் கலந்து தான். நீங்கள் வந்து அன்புமணியை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கேஸ் இருக்குது, கேஸ்லேருந்து தப்பணும். ப்ளஸ் கட்சியையும் அவங்க வந்து கபலீகரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
சாம பேத தான தண்டத்தை யூஸ் பண்ணி அவங்க இழுக்கிறாங்க. ராமதாஸால் தனக்குரிய மரியாதை கிடைக்கலன்றதான் ஒரு பிரச்சனையை ஒழிய பிஜேபியோட மகன் போகிறது அவளுக்கு பிரச்சனையே கிடையாது, பிரச்சனையே கிடையாது அவருக்கு. இதை புரிஞ்சுக்கோங்க. பிஜேபி ஏற்று எங்கெங்கே பேசினார் அவர்? இப்போ நான் சொல்கிறேங்க, 4 நாள் முன்னால் பேட்டி, அதுக்கு முன்னால் 100 பேட்டிக்கு லோக்கல் சேனல்ஸுக்கு மகனை எவ்வளோ போட்டு வாங்க முடியுமோ வாங்குறாரு. பிஜேபியை சப்போர்ட் பண்ணி என்டிடிவி நேஷனல் ஆடியன்ஸுக்கு போகிற டிவியில் பிஜேபியை சப்போர்ட் பண்ணி பேசுகிறாருன்னா அப்புறம் என்ன அர்த்தம்? இது பாமக உள்ள இருக்க சிக்கல். நாளைக்கு ஒருவேளை அவர் ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் ஆகி கட்சி ஒன்று சேர்ந்தா கூட அது உருப்படாது. ஏன்னா it's like patient dead, operation success patient dead, operation success patient dead.
ம், ம், ம்.
இதுக்காக தான் ராமதாஸ் கதை இன்னைக்கு.
ம், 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 ம்.
ராமதாஸும் அன்புமணியும் வந்து இனிமேல் ஒரே இடத்துல செயல்பட முடியுமான்றது டவுட்டு தான். அப்படியே செயல்பட்டாலும் அந்த ஒன்றுபட்ட பாமக எந்த கூட்டணி கட்சிக்கும் பெரிய லாபத்தை தராது.
ஏற்கனவே அதிக கட்சிகள் இருந்ததுனால இந்த கூட்டணி கட்சிகளுக்கு கம்மியான இடத்தை ஒதுக்கிட்டதா போன தேர்தல்லயே ரொம்ப குமுறுனாங்க.
ம்
திருமாவளவன் அவர்கள்லாம் நாங்க இந்த நேரத்துல மதவாத சக்திகளை எதிர்க்கணுன்ற திட்டத்துக்காக இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போறோம், 6 சீட்டு பத்தலைன்னாங்க.
ம்
இப்ப மற்ற கட்சிகளும் வருதுன்னா இன்னும் சீட்டு ரொம்ப கம்மியாமே.
அது ஒரு சிக்கல் ஆகும். ஆனால் அவங்க ஸ்டாலின் என்ன கணக்கு போடுறாருன்னா 2 கணக்கு. ஒன்று, சில கட்சிகள் வெளியேறும்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கான்னு தான் நான் அறிகிறேன். கட்சிகள்
ஒரு கட்சியா சில கட்சியா வெளியேறணும்.
குறைஞ்சது ஒரு கட்சி இப்படி வச்சுக்கலாம்.
ம்.
நீங்கள் 4 நாள் முன்னால் நேத்தா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு சில கட்சிகள் கூட்டணிக்குள் உள்ளே வரலான்னு சொல்கிறாரு.
ம்.
இப்போ கூட்டணி கட்சிகளுக்கு அதை பற்றி அவர் தகவல் சொன்னாரா? 5 வருஷமாக இருக்க கூட்டணி, சக்ஸஸ்ஃபுல் கூட்டணி.
ம்.
திமுக அந்த இதுலேயே வந்து கண்ட்ரோல்னு சொல்லக்கூடிய அந்த தலைமை இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து முக்கியமான இடங்களில் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு ஒரு ரோல், ஏதோ ஒரு ரோல் இருக்குது. ஆனால் இப்படி ஒரு பாலிசி டிசிஷன் எடுக்கும்போது கூட்டணி கட்சிகளே அவர் கலந்து ஆலோசித்தாரா தெரியல.
ஆலோசிச்சிருக்கணுமா?
அவர் ஆலோசிச்சிருக்கணும், ஆலோசிச்சிருக்க கூடாதுன்னு நான் சொல்லலை மார்ஷல்.
இல்ல அது ஒரு முறையான்னு கேக்குறேன்.
முறை அட்லீஸ்ட் அவங்களுக்கு தகவல் கொடுத்தீங்களா?
ஆனால் இப்போ இவங்க சொல்லலைனாலும் அவங்கெல்லாம் வந்து ஆமா ஜாமி தான் போட போகிறாங்க. ஏன்னா கூட்டணி கட்சிகள் என்பவை அடிப்படையில் கொத்தடிமைகள்.
இல்ல, அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம் கூடயாச்சு. ஏன்னா வெற்றிக்கு ஈஸியான வாய்ப்பு.
அது எப்படி மகிழ்ச்சியான விஷயமாகும்? எவ்வளோ ஏங்க இருக்கிறத ஃபுட்போர்டில் தொங்குறான் அவன்.
மத்த கட்சிகள் வந்து பலப்படும்ல சார் கூட்டணி.
புதுசாக எல்லாரையும் நீ சேர்த்துக்க முடியாது. தேர்தலுக்கு தேர்தல். இப்போ நேற்று பிஜேபியை மோடியை சப்போர்ட் பண்ணுற பாமக உள்ள சேர்ப்பியா? தேமுதிக என்ன இருக்குது நான் கேட்குறேன்.
இல்ல அப்படின்னு ஸ்டாலின் சொல்லல, சிலது வரும்னாரு.
சிலதுன்னா வேறு யார்? கொஞ்சமாவது ஓட் பேங்க் இருக்க கட்சி தானே அவர் மீன் பண்ணுறாரு.
ம்.
பொன்குமார் கட்சி அவர் மீன் பண்ணுறாரா?
ம்.
இல்லை தலித் தலைவர்கள் இருக்கக்கூடிய ஒன் மேன் பார்ட்டிஸ் இருக்குது, வை பாலசுந்தரம் கட்சியை சொல்கிறாரா?
ம். விஜய் சொல்லியிருப்பார்.
விஜய சொல்லியிருப்பாரா? ஆகவே இன்னும் சில கட்சிகள் வரலாம் என்பது உள்ளே இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்த, உங்கள் இஷ்டம் போல எல்லாம் சீட்டு கேட்காதீங்கன்னு வார்னிங் கொடுக்குறாரு. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் பிஜேபி இவங்களால வந்து போக முடியாது புதிய கட்சிகளோட.
பல காலகட்டங்கள்ல கொள்கைக்காக நின்று இருக்கிறது இந்த கூட்டணி. இந்த தேர்தலையும் அப்படியே நிக்குமா? சீட்டு பேரத்தையெல்லாம் கடந்து
I think நிற்கும் தான் எனக்கு தோணுது.
சீட்டு கம்மியா கொடுத்தாலுமே கொள்கைக்காக நிப்பாங்க.
சீட்டு கம்மியாக கொடுத்தாலும் கூட நிற்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. திமுக கூட்டணியில் விரிசல் வராது நான் இன்னைக்கும் நம்புகிறேன். ஆனால் சிக்கல் கடுமையாக இருக்கும்.
ஓகே.
சிக்கல் மிக கடுமையாக இருக்கும். அது மட்டும் உண்மை.
இப்போ திமுக கூட்டணி இந்த அளவுக்கு பலமா இருக்கு. அப்படிப்பட்ட அந்த கூட்டணியை வீழ்த்தணும்னா எதிர்க்கட்சிகள் அதுக்கு தயாரா இருக்கா? வீழ்த்துறதுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
எதிர்கட்சிகள் விருப்பத்தோடு இருக்காங்க, ஆசை இருக்குது, ஆனால் அறிவு இல்லை. முதல்ல ஒற்றுமை வேணும். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இண்டெக்ஸ் ஆஃப் அப்போசிஷன் யூனிட்டி IOUன்னு ஒரு தியரி இருக்குது.
ம், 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 ம்.
எப்போல்லாம் ஒரு ஆளும் கட்சி பலமாக இருக்கும்போது அல்லது பலமாக இருக்கமான தோற்றத்தில் இருக்கும்போது எதிர்கட்சிகள் எப்போல்லாம் ஜெயிச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல அவங்களுக்கு உளவியல் ரீதியாக ஒரு தன்னம்பிக்கை வரணும்.
ம். ம். ம்.
ரெண்டாவது, ஒரு சின்ன கட்சியை கூட விடாமல் ஒன்று சேர்த்துக்கணும். இண்டெக்ஸ் ஆஃப் அப்போசிஷன் யூனிட்டி, எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் அவங்களால முடியும். இப்போ நம்ம பேசுகிறோம் பிஜேபியோட ஏடிஎம்கே சேர்ந்ததால் மைனாரிட்டிஸ் ஓட்டு போகுதுன்னு. இன்னும் 8-9 மாதம் இருக்குது. இது இப்படியே அந்த அலையன்ஸை கொண்டு போனாங்கன்னா, பிஜேபியும் ஒழுங்காக இருந்ததுன்னா, ஏடாகூடமாக பேசாமல், அமித்ஷாவே ஏடாகூடமாக பேசுகிறாரு, அந்த மாதிரிலாம் பேசாமல் இருந்தாங்கன்னா இந்த கூட்டணிக்குள்ளே ஒரு ஒத்திசைவு வரும், கண்டிப்பாக வரும். ஒரு குட்டி கட்சி உட்படாமல் நீங்கள் சேர்க்குறீங்க, ப்ளஸ் ஏடிஎம்கேக்குள்ளே இருக்க முரண்பாடுகளை நீக்கி ஓபிஎஸ், தினகரன், சசிகலாவை அத்தனை பேரையும் ஒன்று சேர்த்துக்கிறாங்க. அதோட ஏடிஎம்கே அலைன்ஸ் அப்படி வச்சுட்டாங்கனாலே ஒன்றுபட்ட அதிமுக உருவாயிடுச்சுனாலே இந்த கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு பிரகாசம்.
ம்.
ப்ளஸ் கூட வர கட்சி ஒழுங்காக இருக்கணும், பிஜேபி. மூணாவது, பாமக சண்டையை ஏதாவது ஒரு விதத்தில் முடிவு கொண்டு வரணும். ராமதாஸை வந்து மாற்று அணிக்கு போகாமல் அன்புமணி தடுக்கணும். தடுக்க தவறிட்டார்னா அன்புமணி பாமகவையாவது உள்ள ஒழுங்காக வச்சுக்கணும். இதர பிற கட்சிகள் தனிநபர்களையும் ஒன்று சேர்த்தாங்கன்னா டஃப் ஃபைட் இருக்கும், டஃப் ஃபைட் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் திமுக ஜெயிச்சா கூட இது பண்ண முடியாது, கேக் வாக்கா அவங்களால பண்ண முடியாது, போராட வேண்டியிருக்கும்.
ம்.
ஒன்று உளவியல் ரீதியாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு நம்பிக்கை. ரெண்டாவது முக்கியமான விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி ஒற்றுமை.
ம்.
அதை தான் நம்ம ஐஓயூன்னு சொல்கிறோம். ஒரு சின்ன கட்சியை கூட சிந்தாமல் சிதறாமல் சேர்த்துக்கணும்.
ம், ம், ம்.
இப்போ பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் ஜெல்லாவில் நம்ம சொல்கிறோம். ஆனால் நாள் பட பட அது வாய்ப்பு இருக்குது, ஜெல்லாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
அதுக்கு ப்ரொவைடட் அமித்ஷா அண்ணாமலையெல்லாம் கண்டமேனிக்கு பேசாமல் ஒரு குரலில் பேசணும்.
ம்.
அதிமுக தலைமையை கொஸ்டின் பண்ணாமல் இருக்கணும்.
ம்.
அதிமுக அவங்க பங்குக்கு ஓபிஎஸ் தினகரன் பிரச்சனையை சால்வ் பண்ணணும்.
ம்.
ஓபிஎஸ்ஸை உள்ளே சேர்த்துக்கணும், டிடிவியோட அலையன்ஸ் கன்ஃபார்ம் ஆகணும், ப்ளஸ் குட்டி குட்டி கட்சிகள் உட்பட ஒன்று சேர்க்கணும். பாமக பிரச்சனை ஒரு தலைவலியாக உருவெடுக்குது. ராமதாஸை கன்வின்ஸ் பண்ணி ஒன்றுபட்ட பாமகவை உருவெடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு டஃப் ஃபைட் இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேணாம்.
ம்.
ஆனால் இன்னைக்கு பர்செப்ஷன் வைஸில் திமுக முன்னணியில் இருக்குன்றது உண்மை.
ம். ம். ம்.
அதுவும் நாலு முனை போட்டின்னா விஜய் வராருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
விஜய் வரும்பொழுது இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது என்னதான் வந்து உங்களுக்கு வந்து விஜய் ஓட்டை உடைச்சார்னாலும் இந்த ஃபஸ்ட்டு எலெக்ஷனில் எவ்வளவு தூரம் ஆக்சுவல் எலெக்ஷனில் அவங்களால ஓட்ட முடிக்குன்ற ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் இருக்குது. ஸோ இந்த அணி, இப்போ நம்ம சொன்ன இந்த அணி ஏடிஎம்கே, ஒன்றுபட்ட ஏடிஎம்கே, பாமக, தேமுதிக, குட்டி கட்சிங்களெல்லாம் ஒன்று சேர்த்தாங்கன்னா அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். இதில் குட்டி குட்டி கட்சிங்களும் வெளியில் போக ஆரம்பிக்குதுன்னா சைக்கலாஜிக்கலாக டிஎம்கேக்கு அட்வான்டேஜ் வந்துடும். ஸோ இன்றைய தேதியில் இந்த நிமிஷம் கேட்டிங்கன்னா ஸ்லைட் அட்வான்டேஜ் ஃபார் டிஎம்கே தான். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேணாம். விஜய் எப்படி போனார்னாலும், ஏன்னா விஜயும் வந்து இன்னைக்கு திக்கு திணறி தான் நிற்கிறாரு. திசை தெரியாமல் தான் விஜய் நின்றுட்டு இருக்காரு. திக்கு தெரியாத காட்டிலே தான் விஜயோட நிலைமை. அவர் தனியாக நின்னார்னாலும் அடி, போய் பிஜேபியோட சேர்ந்தார்னாலும் அதுக்கும் ஒரு விலை கொடுக்க வேண்டியிருக்கும். அப்போசிஷன் யூனிட்டி இல்லைன்னா திமுகவை வீழ்த்த முடியாது. நாலு முனை போட்டி உறுதியாகும் பட்சத்தில் it's slight advantage for DMK. அதில் எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்றைய தேதியில் திமுகவுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் தான் எனக்கு படுது. இந்த புதிய கட்சிகள் வரலான்னு அவர் சொன்னது வந்து டிஎம்டிகேவை தான் மீன் பண்ணுறாரு. ஒன்றுபட்ட பாமக அல்ல, உடஞ்ச பாமகவை மீன் பண்ணுறாரு. உடஞ்ச பாமக, ராமதாஸ் பாமக உள்ளே வந்ததுன்னா இதுவரை வீரவசனம் பேசிய திருமா பெரிய அளவில் அதை தொடர்ந்து பேச மாட்டார். அவர் திமுக கூட்டணியிலேயே தங்கியிருப்பார் தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவருக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. அதே மாதிரி நேற்று வைகோ அழைத்து பேசியது முக்கியமானது. வைகோவுடன் முதலமைச்சர் தெளிவுபடுத்தி விட்டார் என்று தான் சொல்கிறார்கள். நீங்கள் போகுதுன்னா போகலாம், ஆனால் கூட்டணிக்கு எதிர்ப்பான கருத்துக்களை உள்ளே இருந்துட்டு பேசாதீங்க. ஸோ வைகோவும் கம்ப்ளீட்டாக சரண்டர் ஆயிருக்காரு. நாங்கள் எங்கேயுமே என்றைக்குமே 12 சீட்லாம் கேட்கலன்னு இருக்காரு. ஸோ இவங்களோட 21 அலையன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா மார்ஷல், அந்த அலையன்ஸ் கண்டினியூ ஆனாலே இவங்களுக்கு அட்வான்டேஜ் தான். பட் முழு அளவில் மெஜாரிட்டி வருமா இல்லையான்னு தோணாது. விஜய் ஃபேக்டர் இருக்கிறதால for the first time Tamil Nadu அரசியலில் தொங்கு சட்டமன்றம் ஹங் அசம்பிளி வருவதற்கு ஒரு தோதான சூழல் நிலவுவதாக தான் நான் பார்க்குறேன். For the first time hung அசம்பிளிக்கான ஒரு வாய்ப்புகள் தான் தமிழ்நாட்டில் அதிகம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி.